கொள். இருதயம் வெறுமையாக இருக்குமானால் அது பிசாசுக்கு உரிய ஒரு இடமாக மாறிவிடும். நம்முடைய இருதயத்துக்குள்ள கர்த்தர் மட்டும் வாசமாக இருக்க தேவன் விரும்புகிறார். அல்லேலூயா. தேவ ஆவியானவர் வெளியே போயிட்டாரு. தேவ ஆவியானவர் வெளியே போனது யாருக்கும் தெரியல, சவுலுக்கு தெரியல. தேவ ஆவியானவர் வெளியே போனது சிம்சோனுக்கு தெரியவில்லை. தேவ ஆவியானவர் ஒருவரையும் காண்பித்துக் கொடுக்கிறவர் அல்ல, அவர் அமைதியாக கடந்து போகிறவர். கவனிச்சு பாருங்க, சிம்சோனுக்குள் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினால் அவன் ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுவதைப் போல சிங்கத்தை கிழித்து போட்டான். ஆவியானவர் உள்ளே வருகிற போது ஆரவாரமாய் ஆர்ப்பாட்டமாய் நமக்குள்ளே வருவார். இங்கே இருக்கிற எத்தனை பேர் முதல் முதலாக பரிசுத்த ஆவியினுடைய அனுபவத்தை பெற்ற பொழுது நீங்கள் இப்படி அமர்ந்திருக்கிறதை போலதான் நீங்கள் அமர்ந்திருந்தீர்களா என்றால் இல்லை. பரிசுத்த ஆவி நமக்குள்ளே வந்த பொழுது நாம் பற்பல பாஷைகளை பேசணும். நம்மை யாராலும் என்ன பண்ண முடியல, கண்ட்ரோல் பண்ண முடியல. கீழே விழுந்தோம், உருண்டோம், பிரண்டோம். நமக்குள்ள ஆவியன் வந்துட்டாருங்கிறத மத்தவங்க என்ன செஞ்சுக்கிட்டாங்க, தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் ஆவியன் வெளியே போகிற போது நம்ம உருள்றது இல்ல, பிறல்றது இல்ல, அவர் அமைதியாக நம்ம விட்டு போய்விடுகிறார். அவர் சொல்லாம போயிட்டாருன்னா நமக்கு என்ன பண்ணல. சிம்சோனுக்குள்ள இருந்த ஆவியார் வெளியே போய்விட்டபடியினால் சிம்சோனுக்குள்ள தன்னை விட்டு ஆவியார் போனார்னா என்ன பண்ணல. இன்றைக்கு சபைக்குள் இருக்கிற அநேகர் தன்னை விட்டு ஆவியானவர் விலகிறதை அறியாமல் இருக்கிறார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உன்னோடு கூட உன் ஆவியானவர் உன்னுடன் இருக்கிறாரா? உன் ஆவியானவர் உனக்குள்ளே வாசம் பண்ணுகிறாரா? உன் ஆவியானவர் உனக்குள்ளே வாசம் பண்ணுகிறாரா? உன் ஆவியானவர் உனக்குள்ளே இருக்கிறாரா என்கிற ஒரு உணர்வும் தெளிவும் உனக்குள்ளே காணப்படட்டும். ஆவியானவர் சொல்லாமல் கொள்ளாமல் போய்விடுவார். ஆனால் பிசாசு உள்ளே வருகிற போது எப்படி வருவான்? அமைதியா வருவான். அவன் வர்றதே என்ன செய்யாது, தெரியாது. ஆனா ஜெபிக்கிற போது சிலர் பிசாசு பிடித்தவர்கள் கை வைக்கிற போது அவன் உருளுகிறான், பரலுகிறான், ஆரவாரம் பண்ணுகிறான். அதை பார்க்கிற போது அவனை விட்டு பிசாசு வெளியே போகிறது என்பதை என்ன செய்ய முடிகிறது, அறிந்து கொள்ள முடிகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆவியான உள்ள வரும்போது எப்படி வருவாரு? சத்தமாய் வருவார். வெளியே போகிற போது சத்தமின்றி வெளியே போவார். பிசாசு உள்ளே வருகிற போது சத்தத்தோடு கூட உள்ளே வருவான். வெளியே போகிற போது எப்படி போவான்? சத்தத்தோடயே போவான். அப்போ இந்த சவுலுக்குள் இருந்த ஆவியானவர் விலகிட்டாரு. இப்ப யார் உள்ள வந்துட்டா? பொல்லாத ஆவி உள்ள வந்தாச்சு. பொல்லாத ஆவி உள்ள வந்த பொழுது இப்பொழுது அவனுக்குள் இருக்கிற இந்த பொல்லாத ஆவியை அகற்ற வேண்டுமானால் ஒரு வாசிப்பதிலே தேறினவன் ஒருவன் தேவைப்படுகிறான். அல்லேலூயா. அதனாலதான் ஆராதனை நேரத்தில் பாடி துதிங்கன்னு ஏன் சொல்றேன்னா, நீ ஆராதிக்கும் போது பிசாசு உன் எல்லைகளுக்குள்ளே உள்ளே வருவதில்லை. நீ துதிக்கிற போது பிசாசு உன் எல்லைகளுக்குள்ளே உள்ளே வருவதில்லை. நீ முறுமுறுக்கும் போது பிசாசு உள்ள வர்றான். நீ வாய் மூடு அமைதியாக இருக்கும் போது பிசாசு உள்ள வர்றான். கர்த்தருடைய ஆலயத்துக்குள்ளே வந்து வாயை திறக்காமல் இருக்கும் போது பிசாசு உனக்குள்ளே வருகிறான். நீ எப்போது பாடி துதி செய்ய தொடங்குகிறாயோ அப்பொழுது உனக்குள் இருக்கிற பிசாசின் வல்லமைகளை தேவன் அதமாக்கி போட்டு விடுகிறார்.